உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு என் Arjun உக்கு கிடைக்க வாய்ப்பே இல்ல.
மா பா, ரொம்ப ஓவர்லோட் ஆயிடுச்சு. வண்டி கொடசாயத்துக்குள்ள சேஃபா லேண்ட் பண்ணிடணும்.
ம்
மா மா மா
மிஸ்டர் சாமி, நீ என்ன சொல்றீங்க?
இறங்குதானா?
மா, கீழே இறங்குமா.
அத்தை இறங்குங்க.
மீதி எல்லாம் காலையில பேசிக்கலாம். கீழே இறங்கு முதல்ல.
அத்தை இறங்குங்க. அத்தை இறங்குங்கக்கா.
இறங்கு.
அத்தை கீழே இறங்குங்க அத்தை.
ம், Priya என் அன்பு மருமவ, என்னோட உசுரு, இவ என்னோட உயிரடி.
சரி சரிம்மா, நீ இறங்கு முதல்ல.
சரி
நாம அப்புறமா பேசிக்கலாம். நீ இறங்கு.
இறங்க மாட்டேன்.
அத்தை. சம்மந்தி அம்மா பாத்தீங்களா, என் Priya மோள மேல எவ்ளோ அன்பு வச்சிருக்காங்க இந்த சம்மந்தி அம்மா.
ஆ ஆ
என் Priya மோள பத்தி எவ்ளோ நல்ல விதமா பறையணும் கேட்டோ?
ம், கேட்டுட்டு தானே இருக்கேன்.
அத்தை இறங்குங்க ப்ளீஸ், நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
மா
அம்மா சொன்ன ஐயோ சம்மந்தி அம்மா என்ன இது, தாழ இறங்கு,
ஆமாமா இறங்குமா.
சம்மந்திமா,
கீழே இறங்குங்க.
நீங்க சொன்னீங்கன்னா மொட்டை மாடியில இருந்து கூட குதிப்பேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், கீழே இறங்குங்க.
இதெல்லாம் ஜூஜுபி.
ஐயோ.
ஐயோ,
பயந்துட்டீங்களா? பாவம் நீங்க, நீங்க எவ்வளவு அன்பானவங்க நீங்க. அதனால நான் உங்களை அன்பா அடைச்சிக்க போறேன்.
ஐயோ சம்மந்தி அம்மா, ஐயோ.
I love you சம்மந்தி, I love you too much.
I do love you so much. ஐயோ.
அப்புறம் நீ என் சம்மந்தியோட சம்மந்தி, நீ இருக்கியே, எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு.
மா
ம்.
இவர் என்ன പറയുന്നേ?
அது பின்ன
என்ன கேக்குறாங்க?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு அவங்களுக்கு புரியலையாமா?
புரியல. அட பைத்தியமே பைத்தியமே. என் Priya வ உன் பையனுக்கு வேணான்னு சொல்லி டிஜெக்ட் பண்ணிய, டிஜெக்ட். அதனாலதான் Priya எனக்கு மருமகளா கிடைச்சா. Thanks. நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்க. உனக்கு பீச்ல ஒரு சிலை ஆர்டர் பண்ணி நிக்க வைக்கணும்.
என்னப்பா இது? என்ன இது?
அப்புறம் என் நண்பர்களே, என் எதிரிகளே, இந்த விஷயத்துக்காக எல்லாரும் சேர்ந்து கிளாப்ஸ் பண்ணுங்க.
மா போதும், ஸ்டாப் it மா.
கிளாப் பண்ணுங்கடி, கிளாப் பண்ணுங்க, தட்டுங்க.
ஐயோ சம்மந்தி அம்மா.
பாட்டி என்னாச்சு?
ஒன்னும் இல்லடி செல்லம்.
டேய் இல்லடா,
ஏ மனோஜ், இங்க வா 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 வா.
ஒரு நிமிஷம்டா. மா டார்ச்சர் பண்ணாதீங்கம்மா, இருங்கம்மா வர்றேன்.
டேய் டேய் மவனே,
டேய் சொல்றா. டேய் என்னடா ப்ரொஃபஸரை பாத்தியா? நீ எங்கடா இருக்க? மற்ற பசங்க எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்றாங்க, இன்னும் ப்ரொஃபஸரை பார்க்கலையா?
டேய் நாளைக்கு போறேன்டா, இன்னைக்கு ஒரே பிரச்சனை இருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க தெரியல.
டேய் அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அவரை பார்த்து மேட்ரு முடிச்சுட்டு தான் வர்ற. காசு வாங்கணும், வேலையும் முடிக்கணும், பார்த்துக்கோ.
டேய் மனோஜ் வாடா.
ஆ டேய் எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் உள்ள போறேன், அப்புறமா கூப்பிடுறேன். ஆ நீ ப்ரொஃபஸரை பார்த்துட்டு எனக்கு கூப்பிடு. ஆ
ஆ.
என்னம்மா
ம் பாத்தீங்களா, என் மவனை எல்லாரும் நல்லா பாத்துக்கோங்க.
என்னம்மாச்சு உங்களுக்கு?
இங்க எல்லாருக்கும் டான்ஸ் ஆடணும் போல இருக்கான். ஒரு நல்ல பாட்டு போடுப்பா.
மா உங்களுக்குள்ள என்ன போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியம்மா?
எல்லாரும் ஆசைப்படுறாங்க ஐயா. ம் அப்புறம் என் மகனை ஏகப்பட்ட பொம்பளை பிள்ளைங்க சுத்திக்கிட்டே இருக்கான்.
ஆ மா
ஏய் எனக்கு எல்லாம் தெரியும்டா.
அம்மா கொஞ்சம் சும்மா இருமா.
என் மாமன் ரொம்ப வெக்கப்படுறான். நாங்க எல்லாரும் டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறோம். போய் ஒரு டான்ஸ் பாட்டா போடுப்பா.
போ.
ஆடணும்னா என்ன பண்றது?
மோனே, நீ போய் கழிக்கு.
மனோஜ், ஆடுங்க, வாங்க ப்ளீஸ், எனக்காக வாங்க.
ஏய், அது இல்ல.
ஏய் மாமனே ஆடு.
மா போமா.
ஏய்.
மா விடுமா.
अन्ना के जैसा चश्मा लगा के, कोकोनट में लस्सी मिला के, आ जाओ सारे मूड बना के, मूछों को थोड़ा राउंड घुमा के, अन्ना के जैसा चश्मा लगा के, कोकोनट में लस्सी मिला के, आ जाओ सारे मूड बना के। All the Rajini fans, don't miss the chance. All the Rajini fans, don't miss the chance. Lungi dance, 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 lungi dance. ਜਦੋਂ ਜਵਾਨੀ ਵਾਲਾ ਜ਼ੋਰ ਸੀ ਵੇ ਜ਼ਾਲਮਾ, ਮੈਂ ਤਾਂ ਰਜਨੀ ਦਾ ਫੈਨ ਸੀ ਵੇ ਜ਼ਾਲਮਾ। ਜਦੋਂ ਜਵਾਨੀ ਵਾਲਾ ਜ਼ੋਰ ਸੀ ਵੇ ਜ਼ਾਲਮਾ, ਮੈਂ ਤਾਂ ਰਜਨੀ ਦਾ ਫੈਨ ਸੀ ਵੇ ਜ਼ਾਲਮਾ। डिस्को में जब ये गाना बजेगा, ऑन the floor आना पड़ेगा, लुंगी को उठाना पड़ेगा, स्टेप करके दिखाना पड़ेगा। डिस्को में जब ये गाना बजेगा, ऑन the floor आना पड़ेगा, लुंगी को उठाना पड़ेगा, स्टेप करके दिखाना पड़ेगा। All the Rajini fans, don't miss the chance. All the Rajini fans, don't miss the chance. Lungi dance, lungi dance, lungi dance, lungi dance, lungi dance.
ஐயோ லில்லி கத்துறா.
என்னாச்சு?
ஐயோ, என்னாச்சு?
பத்திரம் பாத்து Priya, பாத்து பாத்து பாத்து.
லலி, பாத்து பாத்து.
ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். ஸ்ருதி, போய் தலைகணி எடுத்துட்டு வா, சீக்கிரம். தள்ளுங்க, காத்து வரட்டும். விலகி நில்லுங்க. இந்த பக்கம் வாங்க. சாஞ்சு சாஞ்சு படுத்துக்கோ. இல்ல லலி, பாத்து.
பாத்து.
பயப்படாத,
மனோஜ், இங்க வா. நான் நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கறேன், நீ இங்கே இரு. என்ன?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஐயோ லலி, ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோமா.
ஆண்டிக்கு என்னாச்சு?
லலி,
சுகன்யா, குழந்தைங்களை உள்ள கூட்டிட்டு போக சொல்லுங்க.
கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோமா.
அம்மா, வலி தாங்க முடியலம்மா.
லலி, பொறுத்துக்கோமா.
முடியலம்மா.
ஐயோ, ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
ஓகே ஓகே, ரிலாக்ஸ். இத பாரு, நம்ம ஹாஸ்பிடல் போயிடலாம். ஒண்ணும் இல்ல, நாங்க எல்லாரும் உன் கூட தான் இருப்போம், போயிடலாம். மூச்சு நல்லா இழுத்து விடு, நல்லா இழுத்து விடு.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நேத்து தான் டாக்டரை பார்த்துட்டு வந்தோம். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல டெலிவரி ஆயிடும்னு சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ள
மோளே, don't worry, don't worry. இதெல்லாம் லேபர் பெயின் தான், ஒண்ணுமே ஆகாது.
ஓகே,
அது Priya மோளுக்கு எல்லாம் தெரியும். மோளே, கொஞ்சம் சீக்கிரம் பாருமா.
ആ, ഇവളൊന്നും ഡോക്ടർ അല്ല, ഗൈനക്കോളജിസ്റ്റ് ആണ്, ഡെന്റിസ്റ്റ് അല്ലേ?
ப்ளீஸ், எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் டென்ஷன் ஆகி எங்களும் டென்ஷன் ஆகாதீங்க ப்ளீஸ். இந்த பாரு லலிதா, பயப்படாத. அப்புறம் உள்ள இருக்கிற குழந்தையும் பயப்படும். மூச்ச நான் சொல்றத சொல்றத கேளு. இங்க பாரு, மூச்சு நல்லா இழுத்து விடு. I think she is ready. இவங்க டாக்டர் நம்பர் கொடுங்க, நான் உங்க கிட்ட பேசணும். லலி, நல்லா மூச்சு இழுத்து விடு. Take slow breath. Ah aunty, she is ready. இவ டாக்டரோட நம்பர் என்ன? நான் உங்ககிட்ட பேசுறேன். ஃபோன் நம்பர் கொடுங்க.
அந்த போனை கொடுங்களேன். டாக்டர் ஷீபா தானே? நான் ஃபோன் பண்ணி தரேன். இந்தாங்க அண்ணி, ரிங் போகுது.
ரிலாக்ஸ். ஆ எஸ். நான் டாக்டர் Priya பேசுறேன்.
ம்
ஆம், லலிதா, நான் she she she's in labor pain.
யாரு? லலிதா சுகுமார்?
ஆமா, லலிதா சுகுமார் தான். லேபர் பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Oh, is she okay?
Yeah, I think so. நாங்க எல்லாரும் இப்போ வீட்ல தான் இருக்கோம். வெளியில one forty four government rule இருக்கு. எங்களால வெளிய வரவே முடியல.
அவங்கள ஜாஸ்தி ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. இன்னமும் டைம் இருக்கு. அவங்கள நீங்க ஹாஸ்பிடல் கூட்டிட்டு வர முடியாதா?
முடியல.
இனிமே நம்ம ரொம்ப லேட் பண்ணோம்னா it will be also dangerous.
But doctor, வெளிய ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ஓகே, நான் கூட்டிட்டு வரேன். நீங்க டயத்துக்கு வந்துருவீங்கல்ல?
ஆ, நான் வந்துருவேன். Because எங்க ஏரியால ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இல்ல.
Okay doctor, will be waiting. Thank you.
என்னாச்சு டாக்டர் என்ன சொன்னாங்க Priya?
Priya?
இவள சீக்கிரமா சிட்டி ஹாஸ்பிடல் கூட்டிட்டு வர சொல்லிருக்காங்க. சீக்கிரமா கூட்டிட்டு போலனா குழந்தைக்கு ஆபத்து. வெளியில ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வேற போட்டிருக்காங்க. ஏதாவது பண்ணணும்.
மோளே, எமர்ஜென்சி கேஸ்ல மாட்டினா போலீஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு பாப்போமே.
கேக்கலாம் கேக்கலாம்.
ஆமா, கேட்டு பாப்போம்.
ஹலோ மனோஜ், எத்தனை தடவை ஃபோன் பண்ற? நான் தான் ஆபீஸ்ல இருக்கேன்னு சொல்றேன்ல.
அண்ணா, இங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுண்ணா.
என்ன பண்ணி தொலைச்ச?
அண்ணா, நான் எதுவும் பண்ணலண்ணா. நம்ம சுகந்தி ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க அக்கா பொண்ணு லல்லி இருக்காங்கல்ல.
ஆமா,
அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கண்ணா. டெலிவரி பெயின் வந்துருச்சுண்ணே. எப்ப வேணா டெலிவரி ஆகலாண்ணா.
ஓ,
வெளியில வேற ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்கண்ணா. எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுனே தெரியலண்ணா.
இப்ப லல்லி கூட யார் இருக்காங்க?
நம்ம பிரியாணி தானே இருக்காங்க. அவங்க டாக்டர்கிட்ட கூட பேசிட்டாங்க. சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
அந்த டாக்டருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? வெளியே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. ஒரு பிரெக்னன்ட் லேடியை கூட்டிட்டு எப்படி ஹாஸ்பிட்டல் வர முடியும்?
சரி, நான் சொல்றத கவனமா கேளு. எல்லாரும் வீட்லயே இருக்கணும், யாருமே வெளியில போக வேணாம். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு டாக்டர் கூட்டிட்டு வரேன். அண்ட் முக்கியமா உங்க அண்ணி கிட்ட சொல்லி வை, அவசரத்துல ஏடா கூடமா எந்த டெசிஷனும் எடுக்க வேணான்னு. ஓகே? நான் ஃபோன் பண்ற வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணணும், சரியா?
சரிண்ணா, நீ முடிஞ்சா சீக்கிரம் வந்துரு.
சரி, பாத்து.
வெளியில நிலைமை ரொம்ப மோசமா இருக்குண்ணா, அதனால நாங்க திரும்பி வந்துட்டோம்.
பாத்து பாத்து, மெதுவா இறங்குப்பா, மெதுவா. ஐயோ, இவளால படியேற முடியாது. கடவுளே, புள்ளைய காப்பாத்து.
மெதுவா மெதுவா தூக்கிட்டு போங்க. மூச்சு நல்லா இழுத்து விடு, மூச்சு நல்லா இழுத்து விடு. Come on,
கொஞ்சம் பொறுத்துக்கோ லல்லி.
அண்ணி, அண்ணன் ஹாஸ்பிடலுக்கு போய் ஆம்புலன்ஸ் அனுப்புறேன்னு சொல்லிருக்காரு. அது வரைக்கும் யாரும் வெளியில போகணும்னு சொல்லிருக்காரு.
அது வரைக்கும் எங்களால வெயிட் பண்ண முடியாது. நாங்க வேணா கூட்டிட்டு போறோம். வழியில அவருக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன். அவளுக்கு எப்ப வேணாலும் டெலிவரி ஆகுற மாதிரி இருக்கு. சரி, நான் அவளை உடனே கூட்டிட்டு போறேன். நான் பேசிக்கிறேன் Arjun கிட்ட. நம்ம உடனே அவளை இங்க இருந்து கூட்டிட்டு
சரி, வாங்க போலாம்.
சரி சரி.
மனோஜ், நீ ஈஸ்வர கூட்டிட்டு வந்துரு. சுகன்யா, என்னோட போன் எடுத்துட்டு வாங்களேன். நம்ம இப்பவே போகணும். வண்டியை ரெடி பண்ணுங்க, சீக்கிரம்.
முன்னாடி போ, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
பயப்படாத.
பாத்துமா பாத்து
தம்பி, அந்த கார்
மெதுவா.
லலி, சீக்கிரம் போயிடலாம்.
கதவை கதவை தர.
பயப்படாத.
முள்ள முள்ள.
பாத்து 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 பாத்து.
பாத்துமா பாத்துமா. ஆ, சாந்திமா, பாத்து.
பாத்து. ஓகேவா?
ஒண்ணும் ஆகாதம்மா, தைரியமா இரு.
ஓகே தானே?
Priya, பத்திரமா நிதானமா போ என்ன, பாத்து.
மனோஜ், நீ ஈஸ்வர கூட்டிட்டு கார்ல பின்னாடியே வா.
சரி.
மனோஜ், Arjun ஓட கான்டாக்ட்லயே இருக்கணும் என்ன. நீ கிளம்பு கிளம்பு.
பின்னாடியே வரேன்.
Priya, எல்லாம் நல்லபடியா நடக்கும், தைரியமா போ.
சரி Priya, கொஞ்சம் சீக்கிரம் போமா.
ஆத்தா மாரியாத்தா, அந்த புள்ளை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருமா தாயே, கைவிடாதம்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, வானகரத்துல இருந்து ஒரு பேஷண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. She is going into labor. I need an ambulance.
Sir, அந்த ஏரியால ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டா பேஷண்ட்டை சாக விட்டுருவீங்களா? பேஷண்டோட உயிரை காப்பாத்த வேண்டியது ஒரு ஹாஸ்பிடலோட கடமை. அதை விட்டுட்டு ஃபூலிஷா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பத்தி பேசிட்டு இருக்கீங்க. I need an ambulance right now.
Sir, ஒரு நிமிஷம், நான் கால் பண்ணி கேட்டுக்கிறேன். சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பத்து நிமிஷத்துல ஆம்புலன்ஸ் வந்துரும்.
ம், thank you. உங்க சார்ஜர் கொஞ்சம் யூஸ் பண்ணலாமா?
கொடுங்க.
அண்ட் லேபர் ரூமை கொஞ்சம் ரெடி பண்ணிருங்க.
பேஷண்டோட பேரு
லலித் லலிதா லலிதா சுகுமார்.
மிஸ்டர் Arjun,
ஆ
உங்க வைஃப் கால் பண்ணிருந்தாங்க. அவங்க லலிதாவை கூட்டிட்டு கார்ல வந்துட்டு இருக்காங்க.
ஆ என்ன சொல்றீங்க? அவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க கார்ல இவ.
ஹலோ
அப்பா, நான் தான் ஒரு டாக்டர் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள அவ எதுக்கு வெளில போனா? நான் சொல்றதை கேட்க கூடாதுன்னு தான் இப்படியெல்லாம் பண்றாளா?
Arjun, இங்க பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுப்பா. அதனால தான் உடனே கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. போற வழியில போலீஸ்காரங்களுக்கு புரிய வச்சுட்டா அது போதும்பா.
அப்பா, நான் போலீஸ் நினைச்சு கவலைப்படல. அங்க ரவுடிஸ் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பொம்பளை தனியா. நான் சொல்றத அவ கேட்கவே மாட்டா. நான் சொல்றதை கேட்க கூடாதுன்னு ஒரு முடிவோட இருக்கா.
Arjun, எமர்ஜென்சிப்பா. லல்லிக்கு வலி அதிகமாயிடுச்சு. நம்ம மனோஜும் ஈஸ்வர் மாப்பிளையும் கூட போயிருக்காங்க. நீ டென்ஷன் ஆகாத, அவங்க வந்து சேர்ந்துருவாங்க.
அப்பா, வெளியே போனா இன்னும் பிரச்சனை ஆயிடும்பா. சரி, நீங்க மனோஜுக்கு ஃபோன் பண்ணுங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுங்க எனக்கு.
சரிப்பா, நான் ட்ரை பண்றேன்.
என்னங்க ஆச்சு?
Arjun டென்ஷனா இருக்காம்மா. வெளியில ரவுடிங்க அராஜகம் அதிகமா இருக்கான்.
ஐயோ என்ன தெய்வமே!
ஒண்ணுமில்ல, ஒண்ணும் இல்லம்மா, எல்லாமே நல்லதா நடக்கும்.
ஆத்தா மாரியாத்தா, என் பிள்ளைங்களை எல்லாரையும் காப்பாத்துமா.
சரி.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, നീ தான் രക്ഷിക്കണേ.
வெளியில நிலைமை ரொம்ப மோசமா இருக்குண்ணா, அதனால நாங்க திரும்பி வந்துட்டோம்.
பாத்து பாத்து, மெதுவா இருக்குப்பா, மெதுவா. ஐயோ, இவளால படியேற முடியாது. கடவுளே, புள்ளைய காப்பாத்து. மெதுவா.
என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன காணும்?
Don't worry Arjun, one forty ஃபோர்லையும் எமர்ஜென்சினா police புரிஞ்சுப்பாங்க.
ah
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம்
பேஷண்டோட உங்க ஒய்ஃபும் வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் டாக்டர் தானே, அதனால பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஓட்டியை ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ம் thank you.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் நான் ஒரு டாக்டர், நான் ஒரு டாக்டர்னு சொல்லிக்கிறது. Not a doctor, she is a dentist. பல்லு புடுங்குறவ.
சார், உங்களுக்கு ஃபோன் வருது.
ஹலோ, ஆ மனோஜ் சொல்லு, என்னாச்சு?
அண்ணா, Priya நீ நல்லா தானே இருக்காங்க? இப்போ எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க இங்க வந்துட்டு இருக்காங்க. நாங்க இங்க பிளாட்டுக்கு கீழே தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன முட்டாளா நீ? எவ்வளவு அசால்ட்டா பேசிட்டு இருக்க?
வெளியில நிலைமை ரொம்ப மோசமா இருக்குண்ணா, அதனால நாங்க திரும்பி வந்துட்டோம். ஹலோ அண்ணா, அண்ணா கேக்குதாண்ணா? அண்ணா நீ நீ பத்திரமா இருக்கல? அண்ணா ஹலோ ஹலோ, கால் கட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றது? வெயிட் பண்ணி பாப்போம். இதோ வந்துட்டாங்க. மனோ காரு பாத்து
பாத்து பாத்து, மெதுவா இருக்குப்பா, மெதுவா. ஐயோ, இவளால படியேற முடியாது. கடவுளே, என் புள்ளைய காப்பாத்து. மெதுவா.
அக்கா, படியில ஏற வேணாக்கா, கம்யூனிட்டி ஹால் ஓபன்ல தான் இருக்கு, அப்படியே போயிடலாம்.
ஆ மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா பாத்து.
அம்மா இந்தாங்கம்மா தண்ணி.
பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேம்மா.
இந்த லல்லிக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே. இந்த நேரத்துல எங்க போய் எப்படி அலையறாங்களோ தெரியலையே. ஆத்தா மாரியாத்தா, பிள்ளைங்களை காப்பாத்தாத்தா.
அச்சச்சோ, Pooja குட்டிக்கு என்ன ஆச்சு? தூங்கலையா? டைம் ஆச்சுல, வா போய் தூங்கலாம்.
இல்ல, பிரியம்மா வர வரைக்கும் நான் முழிச்சுட்டு தான் இருப்பேன்.
லலி, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல,
ஒண்ணு இல்ல, பயப்படாத.
மூச்சு நல்லா இழுத்து விடு.
வலிக்குது.
பயப்படாதே, நாங்க இருக்கிறோம்ல.
மூச்சு நல்லா இழுத்து விடு.
பேடிக்கண்டா, நல்லா மூச்சு விடு. ஒண்ணும் ஆகாது.
ஒண்ணு இல்ல Priya, நீ ரொம்ப பயமா இருக்கு.
ஒண்ணும் பேடிக்கண்டா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பயப்படாத.
Priya, நான் டாக்டர் கிட்ட பேசுறேன். சுகன்யா, போன கொடு.
ரொம்ப பயமா இருக்கு Priya, என்னால முடியல Priya. கடவுளே, நான் சாக.
ஐயோ லல்லி, அப்படிலாம் ஒண்ணும் ஆகாதும்மா.
ஐயோ
லலி,
ஐயோ Priya, இந்த பொண்ணோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. இவளால சுத்தமா மூச்சு வாங்க முடியல. ஐயோ, அப்பத்தை விட இப்ப ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. என்ன தெய்வமே,
Priya, நீதாம்மா என் பொண்ணை காப்பாத்தணும். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாதும்மா.
ஒண்ணும் இல்ல, பாரு, பாரு, ஜஸ்ட் ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், பிரீத் இன். நல்லா மூச்சு இழுத்து விடு, மூச்சு நல்லா இழுத்து விடு. பிரீத் இன், பிரீத் இன், பொறுமையா.
மூச்சு முட்டுது.
லை டவுன், லை டவுன். இங்க பாரு, இங்க பாரு, ரிலாக்ஸ்.
ஆ Priya, எங்க இருக்கீங்க? நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எல்லா ரோட்ஸையும் பிளாக் பண்ணிட்டாங்க. நாங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துட்டோம். She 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 is really serious.
ஆ Priya, உடனே உடனே அவங்களுக்கு டெலிவரி பண்ணி ஆகணும். She is ready.
ரெடியா? இங்க இங்க எப்படி? டாக்டர்ஸ் யாரும் இல்ல இங்க கூட.
நீங்க ஒரு டாக்டர், உங்களுக்கு மெடிக்கல் நாலேஜ் இருக்கு. இந்த பிரசவத்தை நீங்க தான் பண்றீங்க.
நானா?